வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டையிலேருந்து எலத்தூர் வழியாக சுரண்டை மதுரபுரம் மெயின் ரோட்டுக்கு மேலே, இது சுரண்டை மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் நித்திய கல்யாணமன் கோயில் இருக்குது. கோயிலுக்கு அப்படி பக்கத்தில் ஒரு 75 சென்ட் கமர்ஷியல் இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. 220 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது செங்கோட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடும். நித்திய கல்யாணமன் கோயில் இருக்குது. கோயிலிருந்து ஒரு 200 மீட்டரில் இந்த இடம் வந்துடும். இந்த ரோட்லேயே நம்ம நிறையா கமர்ஷியல் இடம் போட்டிருந்தோம். அதில் 2-3 சேல் ஆயிடுச்சு. அது போகவும் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட் இருக்குது. அதில் 75 சென்ட் ஒரே பிட்டாக இருக்குது. நீங்கள் சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ரோடு ஃப்ரண்டேஜ் 220 அடி இருக்குது. ஒரு கல்யாண மண்டபம் போடுறதுக்கு சூப்பரான இடம். இங்கேருந்து நீங்கள் குத்துக்கல் வலசை வரை எடுத்துக்கோங்க, மண்டபம் கிடையாது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நல்ல கமர்ஷியலாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மண் அடித்து ஃபில் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இடம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த தேவைக்கு எடுத்து போட்டாலும் சரி, சூப்பரான இடம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் ரொம்ப பிடிக்கும். இது சுற்றி வயல், ஆனால் அந்த இடம் புஞ்சையிலே இருக்குது. அப்ரூவல் வாங்கிக்கலாம், பிளான் உடனே வாங்கி உடனே கடை கட்டிக்கலாம், இப்படி என்னென்னாலும் பண்ணிக்கலாம். புஞ்சையில் தான் இருக்குது, நஞ்சை கிடையாது. நிறைய பேர் வயல் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால நஞ்சை நினைப்பாங்க. இந்த இடம் புஞ்சையில் தான் இருக்குது. செக் பண்ணிக்கோங்க. நல்ல இடம். மெயின் ரோட்டுக்கு மேலே செங்கோட்டை பக்கத்தில் மெயின் ரோட்டில் இந்த ரேட்டுக்கு இடம் யாராலையும் கொடுக்க முடியாது. நாம் கொடுக்குறோம். சுற்றி வீடுகள் வந்துருச்சு. நீங்கள் ரோட்டு மேலே இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா 21 சென்ட் 21 சென்டோட பிரித்து வாங்கிக்கலாம். பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டுற நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான இடம். வியூ அவ்வளோ அழகாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை அழகாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நேராக வந்து இடத்த வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஏன்னா சுற்றி வயல் தோப்பு இருக்குது. இதுக்கிடையில் ஒரு சூப்பரான இடம். இது செங்கோட்டை பாலம். பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எலத்தூர் போகிற ரோடு கரெக்டாக நித்திய கல்யாணன் கோயில் இருக்குது. இந்த கோயிலேருந்து 200 மீட்டரில் அந்த இடம் வந்துடும். நீங்கள் செங்கோட்டையிலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடத்த தாண்டி அழகாபுரம் வரைக்கும் ஃபுல்லாகவே கமர்ஷியலாக டெவலப் ஆயிடுச்சு. கடைகள், குடோன்கள் இப்படி நிறைய இருக்குது. ஆனால் இங்கேருந்து நீங்கள் குத்துக்கல் வலசை வரை எடுத்துக்கோங்க, இல்லை எலத்தூர் வரைக்கும் எடுத்துக்கோங்க, மண்டபம் கிடையாது. கல்யாண மண்டபம் போடுறதுக்கு, பெட்ரோல் பம்ப் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இதான் இடம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட 220 அடிக்கிட்ட இருக்கும் ஃப்ரண்டேஜ். நான் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கிறேன், ஆனால் 200 அடி குறையாது. இதில் 21 21 சென்டாக நீங்கள் எங்கிட்டு வேணாலும் வாங்கிக்கலாம் பிரித்து. குறைஞ்சது 21 சென்டாக கொடுக்குறாங்க. ரேட்டும் ரொம்ப கம்மி. நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்து கடைகளாக கட்டி போடலாம். பின்னாடி லைன் வீடு கட்டி போட்டுக்கலாம், மண்டபம் கட்டிக்கலாம், குடோன் போட்டுக்கலாம், இப்படி என்னன்னாலும் பண்ணிக்கலாம். நல்ல ரேட்டுக்கு ஒரு தரமான இடம். ரோட்டு மேலே, மெயின் ரோட்டு மேலே. உங்களுக்கு கேரளா வண்டி ஃபுல்லாகவே நீங்கள் சுரண்டை போனாலும் சரி, மதுரை போனாலும் சரி, இந்த ரூட்டை தான் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. அதனால் கமர்ஷியல் அந்த இடம் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு பள்ளமாக கிடந்தது அவங்களே அவங்க சொந்த செலவில் மண் அடித்து வச்சுட்டாங்க. சரல் அடித்து ஃபுல் பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் பார்த்தா இடம் ஒரு நல்ல இடமாயிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்ணை பொத்திட்டு நீங்கள் எடுத்து போடலாம். சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். மெயின் ரோட்டுக்கு மேலே இந்த ரேட்டில் இடம் கிடையாது. ஃபியூச்சரில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் சென்ட் 10 லட்ச ரூபா போயிடும். நாங்களே ரீசேல் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பிரித்து பிரித்து 21 21 சென்ட்டாக வாங்கிக்கலாம். பெட்ரோல் பம்ப் போடுறதுக்கு நல்ல இடம் செங்கோட்டை பக்கத்தில். செங்கோட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் நடந்து வந்தாலே போதும். அக்ரஹாரத்துலேருந்து பக்கத்துலேயே இருக்குது. செங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆர்ச் இருக்கும். ஆர்ச் வழியாக எலத்தூர், எலத்தூருக்கு அப்புறம் கணக்கப்புள்ள வலசை, எலத்தூர் மதுரை ரோடு ஜாயிண்ட் ஆயிரும். தென்காசி மதுரை ஈனா வழக்கில் போய் ஜாயிண்ட் ஆயிரும் இந்த ரோடு. நல்லா இருக்க இடம். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். எங்கிட்ட நீங்கள் பிரித்து வேணுமோ அங்கிட்டு பிரித்து வாங்கிக்கலாம். சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நெகோசியபிள் தான். ரேட்டு நல்லாவே ஃபைனல் பண்ணிக்கலாம். நீங்கள் மொத்த இடத்த வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கே வாங்கி தரோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் வந்துருச்சு. நீங்கள் வீடுனாலும் கட்டிக்கலாம், இல்லை எப்படி யூஸ் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். நல்ல இடம், விட்டுறாதீங்க. சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா தான். அதுவும் நெகோசியபிள் தான். ரேட்டு நல்லா கம்மி பண்ணி வாங்கி தரோம். வியூ அழகாக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.